தெரியும் என்ன செய்ய
பிரியாணி.
பிரியாணி. என்ன பிரியாணி?
ம்.
பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டன் அரை கிலோ. அப்படியே எங்கால வந்து அரிசி மலர்ந்து வச்சிருக்கிறேன். இந்த பாஸ்மதி அரிசி அரை கிலோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இறைச்சி வந்து நல்லா அவிஞ்சு வந்துட்டு இப்போ அதை நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இனி கராம்பு பிரியாணியிலெல்லாம் போடுவோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த இறைச்சியை வந்து தண்ணியோட விடுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை வந்து அவிய விட போகிறோம். ரெண்டு ஊர் முட்டை செஞ்சதில்லை. காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான். என்னென்னு சொன்னால் இங்கே வந்து ஆட்டிறைச்சி தேவைன்னு சொன்னால் நாங்கள் எல்லாருமா சேர்ந்து பங்கு போடணும், இல்லாட்டி நாங்கள் தனியாக எடுக்கணும். அது வந்து அதோட வந்து ஆட்டிறைச்சி வந்து விலை கேட்டுங்க. அடுப்பை வந்து நாங்கள் ஆஃப் பண்ணிட்டோம். mutton biryani சொன்னால் வேறு லெவலில் வந்திருக்கு பாருங்க.
அம்மா எனக்கு மிளகி போடுங்களேன்.
இறைச்சி போடுறதா பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு சொல்லி அரிசியெல்லாம் உடையாமல் இல்லை சூப்பராக வந்திருக்கு உண்மையிலே.
ம்.
அஸ்மிக்கு போட்டுருவேன். நல்ல மனைவிக்கு வந்த அழகிய சுபேஷன் முதல்ல கணவரையும் பிள்ளையும் வந்து கவனிச்சு போட்டு தான் அப்புறம் நான் சாப்பிடணும் சரியா?
ம். பிறகு எப்படியும் தருவேன்னு தெரியும்.
இதுகளெல்லாம்
ஆ சூப்பராக அவிஞ்சு சூப்பராக வந்திருக்கு.
அவிஞ்சி சூப்பராக வந்திருக்கு டேஸ்ட்.
ம் டேஸ்ட்டு நல்லா இருக்கு.
இந்த மாதிரி
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S A vlog.
ஹாய்
இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று செய்ய போகிறோம். என்ன ஐட்டம்னு சொல்லி அஸ்மி அக்கம்மா, அஸ்மி என்ன செய்ய போகிறோம்? பெருசாக சொன்னா தான் தெரியும், எனக்கு தெரியும் என்ன செய்ய.
பிரியாணி.
பிரியாணி. என்ன பிரியாணி
Mutton mutton
சரியா சொல்லுங்க.
mutton mutton.
Mutton biryani. Okay, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஐட்டம், அதாவது பிரியாணி செய்ய போகிறோம்.
அம்மா அப்பா எனக்கு ஆட் ஆட்டை வச்சு துண்டு போடலாமா?
இல்லை இல்லை, நீங்கள் சாப்பிடக்கூடாது, சின்ன பிள்ளைங்க சாப்பிடக்கூடாது. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் mutton biryani வந்து செய்ய போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கொஞ்சம் இறங்குறீங்களா? நீங்கள் வளர்ந்துட்டீங்க தானே, கொஞ்சம் இறங்கி நிற்கிறீங்களா? அம்மா கதைக்கிறேன், அதில் வேணாம்.
அதில் அதில் அதில்
எப்படி அம்மா பக்கத்தில் இல்லைங்க சரியா? அம்மா சின்ன ஆள் தானே, நிறைய நேரம் தூக்கி வச்சு கொண்டிருக்கிறேன். அது அதில் ஈரமஸ்மி சரியா? ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதையும் சொல்லுவோம்.
நான் ஸ்கூல் போயிட்டு வரேன்.
அஸ்மி வந்து இன்றைக்கு இந்த வருஷம் வந்து முதலாம் ஆண்டு, ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து முப்பதாம் தேதி தான் ஸ்கூல் தொடங்குது. அது மட்டும் வந்து நேசரி அனுப்பி கொண்டிருக்கிறோம். ஆள் வந்து இப்போ நேசரி போயிட்டு தான் வந்து நிற்கிறா. மற்றது என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆ இறாங்களா நம்ம சொல்லிட்டு வரேன் காட்டிட்டு. என்னன்னு சொன்னால் இன்றைக்கு mutton biryani செய்கிறோம்.
ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த அரிசியில் செய்ய போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இது வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு லண்டன்லேருந்து வந்த பார்சலில் ஒரு கிலோ பாஸ்மதி அரிசி வந்து இது வந்து பிரியாணிக்கு நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ இதை வந்து வச்சிருந்து நாங்கள் என்னத்துக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்போ எங்களுக்கு வந்து மட்டன் கிடைக்கும்னு பார்த்து கொண்டு இருந்தாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே எல்லாம் வந்து பீஃப் எடுக்கலாம், சிக்கன் எடுக்கலாம், கடைகளில் விற்கும். ஆனால் வந்து மட்டன் வந்து க கடைகளில் விற்காத, யாராவது சேர்ந்து பங்கு போட்டால் மட்டும்தான் வந்து இங்கே எடுத்துக்கொள்ளலாம். அதனால பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான குறைவு மட்டன், அதாவது வந்து ஆட்டிறைச்சி வந்து சரியான குறைவு வந்து நாங்கள் எடுக்கிறது. அப்போ அந்த வருஷத்துக்கு பங்கு போட்டபடியாக வந்து நாங்கள் கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தோம். நாங்கள் ஸ்பெஷலாக சுபேஷன் வந்து இந்த இந்த அரிசியை நிறைய நாள் வச்சிருந்ததுக்கு காரணமே அதில் இதில் mutton biryani தான் செய்யணுமெண்டு. அதனால வந்து இன்றைக்கு அந்த சந்தர்ப்பம் அமைஞ்சிருக்கு. அப்போ நாங்கள் வந்து பிரியாணி செய்ய போகிறோம். ஓகே வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டன் அரை கிலோ, அப்படியே எங்கால வந்து அரிசி மலர்ந்து வச்சிருக்கிறேன். இந்த பாஸ்மதி அரிசி அரை கிலோ. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழம், வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் ரொம்ப கருவேப்பிலை, மற்ற வந்து தயிர், பிரியாணி மசாலா, இது வந்து பிரியாணி மசாலா, ரைத்தாக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி பழம் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கால வந்து பட்டை, ஏலக்காய், கராம்பு எல்லாமே இருக்குது. அதே மாதிரி இங்கால இஞ்சி உள்ளியும் வந்து இடித்து வச்சுருக்கிறேன். ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். மற்ற வந்து முட்டை அவிப்போம். ஓகே, இன்றைக்கு வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக நல்ல வடிவாக செய்வோம். நிறைய நாள் ஆசை, நான் வந்து இது வரைக்குமே mutton biryani செய்ததில்லை. ஆனால் இன்றைக்கு வந்து செய்து கொடுக்க போகிறேன். எங்களோட வீட்டை யார் சாப்பிடணும்னு பார்த்தா உண்மையிலேயே வந்து இந்த இறைச்சி நான் சாப்பிடல. ஆனால் பிரியாணி செஞ்சால் இறைச்சியை வச்சுட்டு பிரியாணி மட்டும் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்பேன். அப்பாவும் சுபேஷனும் சாப்பிடுவேன். அப்போ அதனால் வந்து நாங்கள் அரை கிலோவில் வந்து செய்கிறோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் செய்ய தொடங்குவோம். என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் முதல்ல வந்து இந்த ஆட்டிறைச்சி, அதாவது இந்த ஆட்டிறைச்சியை வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் உப்பு மஞ்சள் தூள்லாம் போட்டு அவிய விட்டுட்டு தான் நான் வந்து பிரியாணிக்காக போட போகிறேன். என்னென்னு சொன்னால் அவியறதுக்கு நிறைய நேரம் செல்லும். அப்புறம் வந்து அவி அவியாமல் இருந்தால் வந்து டேஸ்ட் இருக்கா. இந்த மட்டன் வந்து நல்லா அப்படியே இப்படி நாங்கள் கையால் அம்மத்தைக்கு வந்து நல்லா நசிஞ்சு வரணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் உப்பு மஞ்சள் தூள்லாம் போட்டு அவிய விடுவேன். அதுக்கு ஒரு கொஞ்சம் இஞ்சி பூண்டும் போட்டு இதோட மஞ்சள் போடுவோம், உப்பு போடுவோம். ஓகே, அப்போ வந்து உப்பு அதோட மஞ்சள் போட்டு தண்ணி விட்டு அவிய விடுவோம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணியும் விட்டு நல்லா அவிய விட்டுருக்கணும். இது வந்து கொஞ்சம் நல்லா அவிஞ்சு வரட்டும். அதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் என்ன செய்யணும்னு சொல்லி பார்ப்போம். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இறைச்சி வந்து நல்லா அவிஞ்சு வந்துட்டு இப்போ அதை நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இனி என்ன செய்வோம்னு சொன்னால் பிரியாணியை செய்ய ஆரம்பிப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் பிரியாணி செய்ய ரெடி செய்ய ரெடி ரெடி பண்ணுவோம். என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நான் வந்து போகிறோங்க அப்படின்னு இல்லைங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து இந்த அரிசியை வந்து நல்லா கழுவி அப்படியே ஊற விட்டுருக்கிறேன். இது வந்து ஒரு நான் வந்து இப்போ தான் கழுவி ஊற விட்டுருக்கிறேன். இதை செய்ய வந்து ரெடி ஆயிரும். ஓகே, இது வந்து ஒரு சைடில் இருக்கட்டும். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிரியாணி செய்யறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணுவோம். நல்லா வந்து சட்டி சூடாகட்டும். ஓகே ம் ஓகே, இப்போ சட்டி சூடாகிட்டு இதுக்கு வந்து நெய் கொஞ்சம் விடுவோம். அதோட எண்ணெய். சட்டி சூடாயிட்டு எண்ணெயும் நல்லா சூடாயிட்டு இதுக்கு வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணியிலெல்லாம் போடுவோம். ஓகே ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே வந்து வெங்காயம், ரொம்ப கருவேப்பிலையும் போடுவோம். போட்டு நல்லா தாளிச்சுடுவோம். ஓகே, அப்படியே வந்து நாலு பச்சை மிளகாய் வச்சுருக்கோம். பச்சை மிளகாயம் வந்து இதில் போடுவோம். போட்டு நல்லா வதங்க விடுவோம். ஓகே, இது நல்லா வதங்கி வரட்டும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வெங்காயம் வந்து வதங்கி வந்துட்டு இப்போ என்ன செய்ய முடியும், இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போடுவோம். சமையல்ண்டா அப்படித்தான் பேசுவேன், சர வர சமையல். இதோட தக்காளி பழத்தை போடுவோம்.
இது நல்லா வதங்கி வரட்டும் தக்காளி பழம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் தக்காளி பழம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் இதுக்கு வந்து நாங்கள் வந்து மிளகாய்த்தூள், பிரியாணி மசாலா, நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஓகே, அதோட தயிர் எவ்வளோ, எத்தனை லிட்டர் தயிர்? ஓகே, தயிரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அப்படியே இதுக்கு கொஞ்சம் உப்பு போடுவோம். ஏனெண்டா கொஞ்சமாக போடுவோம். ஏனெண்டா நாங்கள் வந்து இறைச்சி போட்டு அவிச்சு வச்சுருக்கோம். இறைச்சிக்கு உப்பு போட்டு நல்லா. ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் எல்லாம் நல்லா தாளித்து வந்தோடனே அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த இறைச்சியை வந்து தண்ணியோட விடுவோம். அவிச்ச இறைச்சி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இது நல்லா கொதித்து வரட்டும். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதுக்கு வந்து நாங்கள் நான் ரைத்தா செய்ய போகிறோம். அடுத்து வந்து பிரியாணி ரெடி ஆகி கொண்டிருக்கிற நேரத்தில் ரைத்தா செய்யணும். இதுக்கு வந்து உப்பு போடுவோம் தேவையான அளவு. உப்பு போட்டு தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து தயிர் போடுவோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரைத்தாவும் ரெடி ஆயிட்டு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை வந்து அவிய விட போகிறோம். ரெண்டு ஊர் முட்டை அவிய விடுவோம் மூடி. ஓகே, இப்போ எங்களோட பிரியாணியை பார்ப்போம். எங்களோட அந்த கறி நல்லா கொதிச்சுட்டான்னு பார்ப்போம். பாருங்க, நல்லா கொதிச்சு கொஞ்சம் வத்தி வந்திருக்கு. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் அரிசியை போடுவோம். இதில் உப்பு பார்ப்போம். ஓகே, எல்லாம் காணும். இப்போ நாங்கள் அரிசி போடுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசியை போட்டுட்டோம். இதுக்கு பாருங்க, இப்போ வந்து அப்படி என்ன செய்யணும்னு சொன்னால் மூடி விடுவோம். இதில் வந்து திருப்பி காயை அப்படி கரண்டியை போட்டு நான் கிண்ட ஒன்றுமே செய்ய மாட்டேன், அப்படியே மூடி விடுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நான் நல்லா வத்தி கொண்டு வருது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அடுப்பை வந்து நான் சிம்மில் விட போகிறேன்னா விட்டு அப்படியே மூடி விடுவோம். ஓகே ஓகே அது நல்லா வந்து ரெடி ஆகி கொண்டிருக்கு. அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக நான் mutton biryani நான் செஞ்சதில்லை. காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான். என்னென்னு சொன்னால் இங்கே வந்து ஆட்டிறைச்சி தேவைன்னு சொன்னால் நாங்கள் எல்லாருமா சேர்ந்து பங்கு போடணும், இல்லாட்டி நாங்கள் தனியாக எடுக்கணும். அது வந்து அதோட வந்து ஆட்டிறைச்சி வந்து விலை கூட. எவ்வளோ சீசன் ஒரு கிலோ? இங்கே இங்கே இல்லை, ஒரு கிலோ அப்படி வாங்கினாலும் ஒரு பங்குண்டா ஒரு பங்குண்டா எவ்வளோ வரும்?
இங்கே இல்லை. ஒரு பங்குன்னா முதல் ஐயாயிரம் ரூபா.
ஒரு பங்கு எவ்வளோ வரும்?
ஒன்றரை கிலோ இறைச்சி அப்படி வரும்.
ஒன்றரை கிலோ ஐயாயிரம் ரூபா வருமாம். அப்போ அந்த வசதிகள் இல்லாதனால எப்பயாவது ஒரு விசேஷம் அப்படின்னு சொன்னா தான் நாங்கள் வந்து ஆட்டிறைச்சி வந்து காய்ச்சறது, ஆட்டிறைச்சி வாங்கி பங்கு போட்டு தான், அதுவும் அஞ்சாறு பேர் சேர்ந்து பங்கா போட்டு தான் வந்து வாங்குறது. இன்றைக்குமே அந்த சந்தர்ப்பம் அமைஞ்சிருக்கு. பாப்போம் செய்து கொடுப்போம் எப்படி இருக்குன்னு சொன்னேன். இப்போ என்னதான் சா சி சுபேசன் உண்மையாக சொல்லும், நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுவேர், இல்லையேன்னு சொன்னால் இல்லையேன்னு சொல்லுவேர். பாப்போம், ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கிறேன் mutton biryani. பாப்போம் எப்படி இருக்குன்னு. நானும் வந்து இறைச்சி சாப்பிட மாட்டேன், அந்த ரைஸை மட்டும்தான் சாப்பிடுவேன். சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே, முட்டை மங்காலம் ரெடியாகுது. இன்னைக்கு நல்ல வடிவாக போட்டு ஒரு என்னென்னு சொல்கிறது, ஆனால் கூடுதலாக எல்லாரும் சொல்கிறது எல்லாத்தையும் விட சிக்கன் பிரியாணி, பீஃப் அதுகளையும் விட mutton biryani தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்குமென்னு சொல்லி. எனக்கு என்ன விஷயம் என்னன்னா அந்த அதோட வாசம், அந்த மட்டன் ஆட்டிறைச்சியோட வாசம் நல்லா இருக்குமென்றவேன். எனக்கு அந்த ஆட்டிறைச்சி அந்த இதுதான் எனக்கு பிடிக்காது, அந்த அந்த மொச்சை தான் எனக்கு பிடிக்காது. ஆனால் வந்து அதுதான் நல்ல டேஸ்ட்டும் வாசமாக இருக்கும்னு சொல்கிறேன். பாப்போம். ஓகே, சமைச்சிட்டு சாப்பிட்டு பார்க்க நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னா சுரேசன் எங்களோட பிரியாணி ரெடி ஆயிட்டு காட்டுங்க. அடுப்பை வந்து நாங்கள் ஆஃப் பண்ணிட்டோம். பாருங்க, அப்படியே நாங்கள் வந்து கொஞ்சம் மாற விட்டு சாப்பிடுவோம். மாற விடைக்க தான் வந்து சூப்பராக இருக்கும். ஓகே, ம்
ம்
என்னதுக்கு வெயிட் பண்ணுறீங்க?
பசிக்குது. நான் ஸ்கூல் ஸ்கூல் போயிட்டு வந்தோன்னு ஒரு சாப்பாடும் கிடைக்கல.
என்ன சாப்பிட போகிறீங்க? ஆ சரி, இப்போ என்ன சாப்பிட போகிறீங்க?
பலூஸ் மட்டும்தான் கிடைச்சது. பிரியாணி.
பிரியாணியா? என்ன பிரியாணி? என்ன பிரியாணி சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
சொல்ல மாட்டேன். பீஃப்.
பீஃபா?
பீஃப் இல்லை, மட்டன்.
அப்போ மட்டனா?
ம்
mutton biryani நீங்கள் முதல்ல சாப்பிட்ருக்கீங்களா? ம்
நேற்று சாப்பிட்ட வருஷத்துக்கு சக்தியெல்லாம் போகுது.
ஆ
அப்போ இந்த காடு அடித்து சாப்பிட்டு பார்ப்பேன், சக்தி போதான்னு பார்க்குறேன்.
ஆ ஆ ஆ அப்போ இன்றைக்கி எந்த ஸ்கூலுக்கு போனீங்க?
இன்றைக்கு அனிக்காங்குளம்
இன்றைக்கி அனிச்சங்குளம் போனீங்க இல்லையே?
கொண்டு வராங்க, கொண்டு வரையில
ரொம்ப பசிக்குதா?
பசிக்குதே. வெயிட் பண்ணுவோம் கொஞ்ச நேரம்.
ம் சரியா.
அந்த தண்ணி போத்தல் எடுத்துதாங்க. Thank you. சாப்பாடு வரட்டும், சாப்பிடுவோம். பசிக்குது சரியா.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து எங்களோட பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆயிட்டு. பிரியாணி, ரைத்தா, முட்டை. மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை பெப்சி சோடா, தண்ணி எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். வாழை இலையில நான் சுபேசன் அஸ்மி இன்னைக்கு வந்து கூ குடு ஆ கொக்கோ கோலா குடும்பமாக சேர்ந்து சாப்பிட போகிறோம்.
இது கொக்கோ
ஓகே, அப்படி வாங்க. எங்களோட பிரியாணியை முக்கியமாக காட்டி ஆகணும். எங்களோட பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. உண்மையிலேயுமே வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த mutton biryani சொன்னேன், வேறு லெவலில் வந்திருக்கு. அரிசியெல்லாம் உடையாமல் நல்ல சூப்பராக வந்திருக்கு. உண்மையிலே பார்க்கவே நல்ல வடிவாக இருக்குது.
அம்மா போடு.
ஆனால் சாப்பிட எப்படி இருக்குமோ தெரியல. ஓகே, வந்து mutton biryani, இங்கால வந்து ரைத்தா, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை, அடுத்து வந்து கொக்கோ கோலா சோடா. ஓகே, இப்போ முதல்ல அஸ்மிக்கு போடுவோம் ஃபர்ஸ்ட். ஓகே, அடுத்த வந்து எனக்கு எனக்கு வந்து போடுறேன். ஆனால் வந்து எனக்கு வந்து இந்த இறைச்சி எல்லாம் நான் வந்து எடுத்து சுபேஷனுக்கு போட்டுருவேன், இல்லாட்டி அஸ்மிக்கு போட்டுருவேன். ஓகே, அடுத்து வந்து சுபேஷனுக்கு. ஓகே, அடுத்த ரைத்தா. அஸ்மிக்கு ரைத்தா நோ, எனக்கு ரைத்தா. அதே மாதிரி சுபேஷனுக்கும் ரைத்தா. அடுத்த வந்து முட்டை, முட்டை எடுத்து வைங்க.
எனக்கு
ஓகே, அடுத்த வந்து சுபேஷனுக்கு முட்டை. ஓகே, வச்சுட்டு வாங்க, கதை இருக்குது.
நடக்க வேணாம்.
ஓகே, சுபேஷனுக்கு முட்டை வச்சாச்சு. அப்படியே அங்கே இனி சாப்பிடுவோம் நாங்கள். ஓகே, சுபேஷனை வந்தோடனே நாங்கள் வந்து சாப்பிடுவோம். ஓகே, சாப்பிடுவோமா? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணு பேரும் வந்துட்டேன். யோசிப்பீங்க சுபேஷனுக்கும் அஸ்மிக்கும் முட்டை வச்சிருக்குன்னு சொல்லி. என்ன செய்யறது, ரெண்டு முட்டை தான் வச்சேன். ஒரு நல்ல மனைவிக்கு வந்த அழகே சுபேஷன் முதல்ல கணவரையும் பிள்ளையும் வந்து கவனிச்சு போட்டு தான் அப்புறம் நான் சாப்பிடணும்.
ம்
சரியா? இதுகளெல்லாம்
எப்படின்னு தருவேன்னு தெரியும். ஆ
பாவம் தானே,
நாங்க சரி.
சாப்பிடு வா, வேணாமா
மனுஷன் பாவம்
ஏன் பாரு முட்டை, ஒரு
வேணாம்
தானே, மனுஷன் பாவம்
முட்டை
வேணாம்.
தானே.
ம்
மனுஷியும் தானே. உங்களோட அம்மா நீங்கள் தந்தீங்களா உங்களோட அம்மா அப்பா ஆமண்டு? ஆ, நான் உங்களோட அப்பாவும் அஸ்மியும் பாமன்னு நான் தாரேன் முட்டை. நீங்கள் தந்தீங்களா எனக்கு? ஆ, தரவே இல்லை.
உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் தரேன்.
ஓகே, நாங்கள்
ஆணுங்க ஆணுங்க, அதுதான் உங்களுக்கு கனவா இருக்குது.
ம் பிரியாணி பார்க்க எப்படி இருக்கு சுவேசன்? நல்லா வந்திருக்கல? சாப்பிட்டு பார்க்க சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
ம் பார்க்க நல்லா வந்திருக்கு.
நாங்கள் இறைச்சி பார்க்க நல்லா வந்திருக்கு.
ம்
சாப்பிட்டு பாருங்க, உண்மையை சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
ம் அந்த மாதிரி இருக்கு,
அஸ்மி எப்படி இருக்கு?
இறைச்சியெல்லாம் சூப்பராக அவிஞ்சு சூப்பராக வந்திருக்கு.
அவிஞ்சி ஆ சூப்பராக வந்திருக்கு.
ம்
டேஸ்ட்
அந்த மாதிரி இருக்கு,
டேஸ்ட்டு நல்லா இருக்கு.
ம்
அந்த மாதிரி வேற லெவல்ல இருக்குங்க.
வேறு லெவலில் இருக்கு அஸ்மி.
ம்
வேணா இறைச்சி சாப்பிட மாட்டேன்.
ம்
ஆனால் வந்து இந்த இதோட சாப்பிட்றேன். வெறும் எங்கள் அப்பா வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் ரைஸ் மட்டும் தான் சாப்பிட்றேன். இந்த பிரியாணி சோறு மட்டும்தான் சாப்பிட்றேன். சூப்பராக இருக்குது சோறு. ம்
அவ்வளோ அப்படி சூப்பராக இருக்கு.
ஆனால் உண்மையிலேயுமே சிக்கன் விட ஆனால் உண்மையிலேயுமே சிக்கன் ரைஸ் சிக்கன் பிரியாணியை விட இது நல்லா இருக்கேன்.
ஏ வந்துட்டு
அது நல்லா இருக்கும்.
அந்த அஸ்மி சாப்பிடுங்க சாப்பிடுங்க நல்லா.
அம்மா மக்களும் வந்துட்டேன், பார்க்க பாவமாக இருக்கு.
அம்மம்மா சாப்பிட மாட்டா.
பார்க்கவே பாவமாக இருக்கான்.
ம் சூப்பராக இருக்கும். ஓகே சாப்பிடும் நல்லா. இந்த அரிசியை நீண்ட நாட்களாக வச்சுருந்தாங்க இந்த பிரியாணி போடுறதுக்காகவே. ஆனால் அரிசியை நான் அநியாயமாக்கல, நல்லா செஞ்சுருக்கிறேன் என்ன.
ம்.
ஓகே ம் அஸ்மி சாப்பிடுங்க சாப்பிடுங்க, தண்ணியை தண்ணியாக குடிக்காம.
எனக்கு நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா டேஸ்டாக இருக்கும். நான் சமைச்சேன் நானே சொல்லி சாப்பிட்றேன். ரெண்டு ஜீவன் பக்கத்தில் இருக்குது, ஒன்றுமா கதை
அஸ்மி நல்லா இருக்கா? என்ன மாதிரி இருக்கு? நல்லா இல்லையா?
நல்லா இருக்கா?
ஆனால் நான் இந்த இறைச்சி மட்டும் சாப்பிட மாட்டேன்.
சாப்பிட மாட்டேன் பிள்ளை.
ஆ சரியா.
சோறு
சோறு சாப்பிட்றது நல்லது.
சரி சாப்
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
அந்த மாதிரி அதே மாதிரி அந்த மாதிரி உடையாமையே
ம்
ம்.
வந்திருக்கு.
இருந்திருக்கு. ஆனால் கையால் நாங்கள் தான் தப்பு பண்ணிட்டோம்.
ஆ என்ன?
நாங்கள் தான் கையால் உடச்சி உடச்சி சாப்பிட்றோம்.
ம் கையால் வாயால் உடஞ்சா என்ன உடையாட்டி வாய்க்க வாய்க்க உண்டா தானே ஒரு ஒரே மாதிரி தானே போகும். ஆனால் பாருங்க என்ன சுரேசன் எப்படி வந்திருக்குண்டு.
ம்.
நல்லா
முறை முரண்டு இருக்கு.
கலரும் சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் ஓரளவு என்னன்னு சொல்கிறேன் ஓரளவு இல்லை, டேஸ்ட்டும் ஓகே. பிரியாணி இந்த டெக்ஸ்சரும் ஓகே.
முட்டை சாப்பிட அந்த மாதிரி முட்டை பால் சாப்பிட்டா ஹைட் வேறு லெவலில் வரும்.
ம் உண்மையாவா அஸ்மி? ஆ உண்மையாவா? ஸோ பாப்பா எனக்கு வேறு தாண்டு சாப்பிடு பாப்பா எனக்கு வேறு தாண்டு.
எனக்கு தான் சின்ன பிள்ளையில தான் வரும். உங்களுக்கு ஏற்கனவே முட்டை இருக்கு.
முட்டை இல்லை எனக்கு, சாரி. உங்களுக்கு பாம்பு இருந்தனா எண்ணி தர மாட்டேன். வேணுமா முட்டை?
ஆ சின்ன துண்டு தான் இருக்குது. எனக்கு இப்போ இந்த இப்படி இருந்த மாதிரி வேணும்,
என்ன வேணும்?
இப்படி இருந்த மாதிரியே வேணும்.
இருந்த மாதிரி நாங்கள் இருந்த மாதிரி. அது இந்த பிள்ளை இந்த வீடியோக்கு அதான் இப்படி சொல்லும் பிள்ளை. இல்லாட்டி அம்மாவுக்கு நைஸாக ஒழிச்சு தரும் பாருங்க, நைஸாக பாருங்க. அப்படி என்ன சாப்பிட்டதுண்டு அப்படியே திருப்பி எஸ்பி என்ற இலையில வைப்பா பாருங்க பாருங்க நைஸாக வைப்பா பாருங்க. நைஸாக எடுத்து வைப்பா. அப்படியே நான் கடிச்சதுண்டு அப்படியே எடுத்து இலையில வைப்பா பாருங்க. எந்த இலையில தான் வைப்பா அப்படியே. அவ்வளோ ஒரு நல்ல பிள்ளை இந்த பிள்ளை. வேணுமெண்டா பாருங்க உண்மையா.
எல்லாம் எடுத்து கொண்டிருக்கா. இப்போ நிலையில போய் பார்ப்பாங்க. பாருங்க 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 பாருங்களா.
மஞ்சள்
மஞ்சக்கரு சாப்பிடுவோம் அஸ்மி நல்லா.
நீங்கள் தானே வேணாம்.
நான் சும்மா சொன்னேன், மஞ்சக்கரு சாப்பிடுங்க.
அவளுக்கு விருப்பம் இல்லை, அதான் வச்சுருக்கிறா.
நீங்கள் சும்மா கடிச்ச பாய்ச்ச நான் ஏன் சாப்பிடணும்?
அம்மா எப்படி கதை? ஆ அஸ்மி அஸ்மி நான் உங்களோட அம்மா அஸ்மி தெரியுமா?
அம்மா பிள்ளைன்னு ஒரே சண்டை பிடிக்கிறாங்க.
நான் நான் அடிக்கடி அஸ்மிக்கு ஞாபகப்படுத்தணும், நான் தான் அம்மாண்டு. என்ன என்ன
சொல்லினா நான் ஜாமப்படுத்துருவேன்.
ஆ சொன்னால் தான் உங்களுக்கு ஞாபகம் வரும்.
ம் ரெண்டு பேருக்கும் ஒன்று பிறந்தேன்.
ஓகே சாப்பிடுவோம். அப்பா சாப்பிடுங்க பிரியாணி.
அதில் கையை கீழே இழுத்து விட்டு கையை மேலே இழுத்து விட்டுருக்கு.
ம் நான்
ம் யார் எடுத்த இந்த சட்டை அஸ்மி இது?
ஆ
பெரியம்மா பெரியம்மா.
ஆ பட் நல்லா இருக்கா?
ம்
பிடிச்சிருக்கா? ஆ சட்டை?
என்னது
ஆ ஆ
இது? என்ன ஏற்கனவே நீல கலரில் இருக்குது.
இருக்குதா நீல கலரில்? அப்போ என்ன செய்வோம்? திருப்பி கொடுத்துடுவோமா?
அது ரித்திக்கு போட்டால் நல்லா இருக்கும் இந்த சட்டை.
என்னது சட்டை தூக்கி போட்டால் நல்லா இருக்குமா? ஓகே, இது வந்து அவங்களோட பெரியம்மா வருஷத்துக்கு உடுப்பு எடுத்து கொடுத்து விட்ருக்கா எங்களோட அம்மாட்ட. நான் பிரியாணி சாப்பிடணும். போடாட்டா சேசம் கொஞ்சம்.
காணும்.
என்ன சேசம் நல்லா இருக்குன்னா கொஞ்சம் சாப்பிடணும் சேசம்.
நான் ரெண்டு மனுஷன்ல சாப்பிட்றேன் இது.
ஓ மேனே ஓகே அப்பா சாப்பிட்டு பாருங்க. நான் செஞ்ச பிரியாணி எப்படி இருக்காண்டு? mutton biryani நல்ல என்னன்னு சொல்றது, அவிச்சிருக்கா சேசம் நல்லா. என்ன இந்த இப்படி இதாண்டேக்கா இப்படி நல்லா அதுண்டு விடணும்.
அம்மா
என்ன அவியும் அந்த அப்படி கையால் அமர்த்தினா அப்படி பிரிஞ்சு வரும்.
என்ன மாதிரி வேணும் அந்த இப்படி கையால் இதாண்டே. ஓ இப்போ அவிஞ்சது கொஞ்சம் காணாதான் இருந்தாலும் பரவாயில்ல. இன்னும் கொழுப்பு.
இந்த mutton biryani அவ்வளோ டேஸ்டாக இருக்கு.
ஆ
அந்த இந்த அரிசியை முடிச்சிட்டிங்களா?
ஆ அரிசி முடிச்சிட்டேன்.
அந்த அரிசியை முடிச்சிட்டேன்.
சாப்பிட்றது சாப்பிட்றதுக்கு தானே அரிசி. ஏன் எங்க ஏன் என்ன பிரச்சனை?
எங்கே போய் சொல்கிறீங்க?
சமைக்க போறீங்களா நீங்க?
நாளைக்கு.
நாளைக்கு பிரியாணி ஒன்று போட்டு தர வைக்க சொன்னேன்.
ஆ சரி, இப்போ கிடா கிடாக்கு அரிசி கொஞ்சம் எடுத்தான் வச்சிருக்கேன். அரை கிலோ தான் எடுத்தேன், மிச்சம் அரிசி கிடாக்கு. உங்களுக்கு நாளைக்கு பிரியாணி போட்டு தரேன். ஓகே
அதே பிரியாணி எடுக்கணும்.
ஓகே, அதே வீடியோ எடுப்பேன். ஒவ்வொரு நாளும் பிரியாணி செஞ்சு வீடியோ எடுக்கிறதா?
ம் ம் எனக்கு கோழி இறைச்சி தான் ரொம்ப விருப்பம்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு கோழி இறைச்சி, அப்பாவுக்கு ஆட்டிறைச்சி. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நிறைய நாளாக எதிர்பார்த்த அந்த மட்டன் பிரியாணியை வந்து நாங்கள் செய்து முடிச்சிருக்கோம். அதுவும் வந்து இந்த அரிசியும் வந்து இப்போ ஒரு நாலு மாதம் அப்படி இருக்குமே, நாலு மாதமாக வெயிட் பண்ணி கொண்டிருந்தது இந்த மட்டனுக்காக.
ம்
உண்மையிலேயே வந்து செஞ்சு சாப்பிட்ருக்கோம். நல்லா இருக்கும். சுயசன் செஞ்சு இதெல்லாம் சாப்பிடுவோம் சுயசன், நல்லா இருக்கும். கொழுப்பு கொழுப்பு சுயசன் அந்த கடிச்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும்.
இது கொழுப்பு இல்லை சார். சாப்பிடு.
இந்த பார்த்தீங்களா, அந்த அந்த அதுதான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் அப்போ
ம்
உண்மையா எப்படி இருக்கு?
நீங்கள் சாப்பிட அடுவோம்.
இல்லை இல்லை, நான் சாப்பிடுவேன். இந்த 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 கொழுப்பு சாப்பிடுவேன்.
சாப்பிடுங்க.
அந்த சூப்புக்குள்ளே வரும்.
ஆ ம்
ம் ம் சாப்பிடுங்க. நான் சொன்ன மாதிரி எனக்கு அந்த ஆட்டுண்ட மொச்சை தான் கொஞ்சம் பிடிக்காது, மற்றபடி ஓகே. ஓகே அஸ்மி நல்லா இருக்குதானே? வீடியோ முடிச்சுப்போமா?
எனக்கு எவ்வளோ கிடக்குதோ அவ்வளோத்தையும் நான் சாப்பிடுவேன்.
அஸ்மியும் பாருங்க இறைச்சி எல்லாம் ஒதுக்கி வச்சிருக்கா. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வருஷத்தண்டு ஆட்டிறைச்சி சாப்பிட்டு ஆளோட சக்தி ஏழாத ஆளுக்கு, அதனால் வந்து இறைச்சியெல்லாம் ஒதுக்கி வச்சிருக்கிறா. சரி, நாங்களும் சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. என்ன சார் இதோட நாங்கள் இப்போ வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். உண்மையிலேயுமே பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி விட mutton biryani உண்மையிலுமே டேஸ்ட் நல்லா இருக்குது. வீடியோ முடிப்புமா? அஸ்மி கேலா சாப்பிட்டு இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சஜி.
நான் உங்கள் சுபேசன்.
அவ்வளோ. பாய் பாய்.
பாய்.